வீரமங்கையர் வேலுநாச்சியார் பதினெட்டாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் தமிழ்நாட்டின் சீவகங்கை சிற்றரசின் இளவரசியாக பிறந்தார் வேலுநாச்சியார். சிறுவயதிலிருந்தே குதிரையோட்டம், வாழ்வீச்சு, தமிழ், சன்ஸ்கிருதம் கூடவே வேதை நூல்கள் வரை கற்றவர். ஒரு நாள் ஆங்கிலேய படைகள் சீவகங்கை மீது தாக்குதல் நடத்தின. அவருடைய கணவர் முத்துவடுகநாதர் போரில் வீரமாக போராடி உயிரிழந்தார். அந்த நேரம் வேலுநாச்சியாருக்கு வயது வெறும் இருபத்தி மூன்று. ஆனால் அவள் மனம் உறைந்து விடவில்லை. நான் ஒரு மகாராணி, என் நாட்டையும் என் மக்களையும் காப்பது என் கடமை என்று உறுதியானார். எட்டு ஆண்டுகள் கழித்து அயல் நாட்டு அரசரிடம் அடைக்கலம் பெற்றார். சதுரங்கம் போல திட்டமிட்டு மறுபடியும் சீரமைக்கப்பட்ட இராணுவத்துடன் போருக்கு தயாரானார். அவருடன் ஒரு வீராங்கனை இருந்தார், குயிலி. ஒரு நாள் பாளையம் இடத்தில் உள்ள கள்ளக்கோட்டையை வெடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. குயிலி வெடியுடன் தன்னை தீயில் ஊற்றி அரண்மனையை வெடிக்க வைத்தார். அந்த தாக்குதலால் ஆங்கிலேயர்கள் பின்னடங்கினர். வேலுநாச்சியார் அந்த திருப்பத்தை பயன்படுத்தி தனது நாட்டை மீட்டெடுத்தார். அவர்தான் இந்திய வரலாற்றில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக படையெடுத்து ஆங்கிலேயர்களை தோற்கடித்த முதல் பெண் சுதந்திர போராளி. ஒரு பெண் என்பது தாயாக மட்டுமல்ல, தேசத்தையும் எழுப்பும் வீரமாகவும் இருக்கலாம்.